சேர நாட்டின் அரசனாம் அருள்மிகு பச்சை நாயகி உடனுறை பட்டீஸ்வரர் திருக்கோவில் பேரூர். இவ பேரு கல்யாணி. பேரூர் பட்டீஸ்வர பெருமான் பாதங்களிலே வளரக்கூடியவ. ஒவ்வொரு நாள் காலையிலேயும் இவ தன்னோட கொட்டகையிலிருந்து புறப்பட்டு கம்பீரமா திருக்கோவிலுக்கு வருவா.
ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।
சிவ சிந்தனையில குளிச்சு முடிச்ச கல்யாணிக்கு நடக்கக்கூடிய கஜ பூஜையை பார்க்க கண்கள் இரண்டும் பத்தாது. காண ஆயிரம் கண்கோடி வேண்டும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கஜ பூஜையை பதிவு செய்ய அனுமதி இல்லாததால் பதிவு செய்ய முடியவில்லை. பேரூர் வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த கஜ பூஜையை அவசியம் பார்த்து மகிழ வேண்டும். பட்டீஸ்வரர் திருவடிகளே சரணம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.